வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல ராஜி மற்றும் மீனாவை குமரவேலு கடத்தி இருக்கிறார் என்று பாண்டியன் குடும்பத்துக்கு தெரிந்துவிட்டது. அத்துடன் குமரவேலுவை அசிங்கப்படுத்தி பொண்ணு பார்க்க வந்த குடும்பம் வேண்டாம் என்று திரும்பி போய்விட்டார்கள். இதனால மறுபடியும் குமரவேலு மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ என்ற பயத்தில் செந்தில் மற்றும் கதிர் இருக்கிறார்கள். அந்த வகையில காலேஜுக்கு போவதற்கு ராஜி பஸ் ஸ்டாண்டில் காத்து கொண்டிருக்கும் பொழுது கதிர் சைக்கிளில் வந்து நின்று கொண்டிருக்கிறார். இதை பார்த்த ராஜி தோழிகள் ராஜியை கிண்டல் அடித்து பேசுகிறார்கள். உடனே ராஜி கதிரிடம் நீ ஏன் போகாமல் இங்கு நின்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு கதிர் சும்மாதான் இருக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை என்று பேசிய நிலையில் உங்க அண்ணாவால தான் ஏதாவது ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பதற்காக நிற்கிறேன் என்று சொல்கிறார். உடனே ராஜி என்னை கடத்தி வைத்த போதே நான் தைரியமாக அவரிடமிருந்து தப்பித்து வந்தேன், என்னையெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நீ அதனால பயப்படாமல் காலேஜுக்கு போ என்று சொல்கிறார். ஆனால் கதிர் எதையும் கேட்காமல் நான் இங்குதான் இருப்பேன், பஸ் வரும் வரை நீ காலேஜுக்கு கிளம்பியது நான் உன் கூடவே பின்னாடி வருவேன் என்று பாதுகாப்பாக நிற்கிறார். அதே மாதிரி மீனா ஆபீஸ் நேரம் முடிவதற்கு முன் செந்தில் ஆபீஸ் வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து மீனா ஏன் இங்கே நிற்கிறாய் என்று கேட்கும் பொழுது ராஜி அண்ணனா உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்பதற்காக நிற்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு மீனா நீ பயப்படுற மாதிரி எல்லாம் ஒன்றும் நடக்காது, தேவையில்லாமல் என்ன யோசித்து உன் நேரத்தை வீணடிக்காத, நீ வந்திருப்பது தெரிந்தால் மாமா அதுக்கும் சேர்த்து திட்ட போறாங்க என்று சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்கு சேர்ந்து கிளம்பி விடுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து கோமதி அண்ணன் பையன் செய்த காரியத்தை நினைத்து புலம்பி தவித்து கோபப்பட்டு பேசுகிறார். அப்பொழுது மீனா அவங்க எங்களை கடத்துறதுக்கு பிளான் பண்ணவில்லை, தங்கமயிலை கடத்துவதற்கான பிளான் பண்ணியிருந்தார்கள். ஆனால் அன்னைக்கு அந்த ரூம்ல நாங்க இரண்டு பேரும் தங்கி இருந்ததால் மணப்பெண் யார் என்று தெரியாதால் எங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போய் விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இதை கேட்டதும் தங்கமயில் அப்படி என்றால் என்னை கடத்திருப்பார்களா என்று பயப்பட்டு பேசுகிறார். உடனே கோமதி அவங்களை கடத்திட்டு போயிட்டாங்க என்று தெரிந்து நீ அந்த அளவுக்கு கூட பதறல, இப்போ உனக்கான பிளான் என்று தெரிந்தது நீ பயப்படுகிறாயா என்று கேட்கிறார். இதற்கிடையில குமரவேலு செய்த காரியத்தால் ராஜியின் அப்பா முத்துவேலு கோபத்தில் குமரவேலுவை அடித்து விடுகிறார். இதை பார்த்ததும் கோபப்பட்ட சக்திவேல் அண்ணன் என்று கூட பாராமல் உன் ஓடிப்போன பொண்ணு உனக்கு ரொம்ப முக்கியமா தெரியுதா என்று வாய்க்கு வந்தபடி சண்டை போடுகிறார். இதற்கு முத்துவேல் எதுவும் பேசாமல் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பாண்டியனின் 50வது பிறந்த நாளை சர்ப்ரைஸாக கொண்டாடும் விதமாக ஒட்டுமொத்த குடும்பமும் கேக் வாங்கி சந்தோஷமாக கொண்டாட போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.